சீரற்ற காலநிலையினால் colombo மாவட்டத்தில் ஏற்படும் அனர்த்த நிலைமைகளை அறிவிப்பதற்கான தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம். எதிர்வரும் 48 மணித்தியாலங்களில் ஏற்படக்கூடிய சீரற்ற காலநிலையால் ஏற்படக்கூடிய ஆபத்தான நிலைமைகளை எதிர்கொள்வதற்கு செயற்படுத்த வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக colombo மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் தலைமையில் நேற்றைய தினம் பாராளுமன்ற வளாகத்தில் கூடியது. இதன்போது பிரதமரின் பணிப்புரைக்கு அமைய colombo மாவட்ட மக்களுக்கு அவசர நிலைமைகளை அறிவிப்பதற்காக பின்வரும் தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளனர். அவசர அழைப்பு இலக்கம் 117, colombo மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு 0112434028, அனர்த்த முகாமைத்துவ நிலையம் 0112136136. இவற்றுடன் அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் மூலம் வெளியிடப்படும் செய்திகள் மற்றும் அவசர அறிவிப்புகள் பற்றியும் கவனம் செலுத்துமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
AYYAPPAA Jewellery workshop.